எனக்கு தெரியும் ஆஸ் அ ஃபாதர் அந்த ஒரு புத்திர சோகம்ங்கிறது கடைசி வரைக்கும் அவங்க மனசுல இருக்கும். சாரோடைய எல்லா குவாலிட்டிஸும் இருந்துச்சு பிரசன்னா கிட்ட.
பிரசன்னா கிட்ட.
சார் மாதிரியே தான். சார் சின்ன பிள்ளையில பண்ற எல்லா இதுவும் இவனும் பண்ணுவான். ஃபர்ஸ்ட் டாட்டர் அமிர்தா நந்தினி, ரெண்டாவது டாட்டர் இப்போதான் மேரேஜ் ஆச்சு. பிரசன்னாக்கு அப்புறம் பிறந்த ட்வின்ஸ் 2 பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. 2 பேரும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. பேரே வைக்காம ட்வின் 1 ட்வின் 2 இப்படி ஒரு 4-5 மாசம் போயிட்டு இருந்துச்சு குழந்தைங்களுக்கு. சார் என்ன நினைச்சாங்களோ அந்த அர்ச்சகர்கிட்ட எனக்கு கொஞ்சம் பேப்பர் கொடுங்கன்னு சொல்லி இவங்களே அந்த பேப்பரை கட் பண்ணி சின்ன சின்ன சுருள்களாக்கி எல்லாருடைய சாய்ஸ்.
விரலுக்கு ஏத்த வீக்கம் படத்துல Vincent sir, Vadivel sir, Vivek sir 3 பேருமே ஒரு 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 சீன் வரும், சமைக்கிற மாதிரி இருக்கும். மனைவிகள்லாம் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா சமைப்பாங்க. வீட்டுல சார் பண்ணிருக்காங்க.
மச்சான், நீ மிளகா பொடி போட்டு ஒரு ரசம் வையி, மிளகா பொடி போடாம ஒரு ரசம் வையி.
எனக்கு என்னங்க சமைக்கணும் அப்படின்னு நான் எப்போது கேட்டேன்னா, உலகத்துல இருக்க பெஸ்ட் ஃபுட்டெல்லாம் நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
உங்களுக்கும் சரி சாருக்கும் மிகப்பெரிய இழப்பு வந்து பிரசன்னா அவர்களுடைய மறைவு அப்படின்றது. அது நிறைய இடங்களை பதிவு பண்ணியிருக்காங்க விவேக் சார் வந்து. பட் இருக்கிற வரைக்கும் அவருக்கு என்ன மனநிலை இருந்துச்சு பிரசன்னாவை நினைக்கும்
எங்க முன்னாடி அவங்க அவ்வளவா காமிச்சுக்கிட்டது இல்லை. பட் எனக்கு தெரியும் ஆஸ் அ ஃபாதர் அந்த ஒரு புத்திர சோகம்ங்கிறது கடைசி வரைக்கும் அவங்க மனசுல இருக்கும். அது இல்லாம இருக்கவே இருக்காது. ஆனா அது எங்க முன்னாடி அவங்க காமிச்சுக்க மாட்டாங்க. வெளியிலயும் அவங்க ஒரு ஒரு நகைச்சுவை நடிகர் வந்து எல்லாரையும் சிரிக்க வைக்கிற ஒரு தொழில்ல இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் அவங்க கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியில அவங்க காமிச்சுக்கிட்டது இல்லை. பட் எனக்கு தெரியும் என்னைக்குமே அவங்க மனசுல அந்த ஒரு சோகம் இருக்கு. அது கடைசி வரைக்கும் இருந்துச்சு.
இருந்துச்சு? அது
அதை அந்த ஒரு இதை ஃபீல் பண்ண முடியாது.
பிரசன்னா பத்தி சில நினைவுகள் நீங்க பகிரலாமா?
சாரோடைய எல்லா குவாலிட்டிஸும் இருந்துச்சு பிரசன்னா கிட்ட.
பிரசன்னா கிட்ட
சார் மாதிரியே தான். சார் சின்ன பிள்ளையில பண்ற எல்லா இதுவும் இவனும் பண்ணுவான். சார் அவங்க அம்மா சொல்லுவாங்க, இதே தான் இவன் பண்றது தான் எல்லா சேட்டைகளும் இவனும் பண்றான் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இருந்தான்.
மகன் பேர்லயே ஒரு சேரிட்டி ட்ரஸ்ட் ரன் பண்ணி நிறைய பொது சேவைகளும் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆமா, அது ஆமா பண்ணாங்க.
ஸோ அது இன்னும் தொடர்ந்துட்டு
அது இப்பவுமே தொடருது. நான் அதை எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்.
எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
நானும் என்னோட எல்டர் டாட்டரும் பண்ணிட்டு இருக்கேன்.
உங்களுடைய மற்ற பிள்ளைகள் பத்தி சொல்லுங்க.
எங்க ஃபர்ஸ்ட் டாட்டர் அமிர்தா நந்தினி, அவங்க ஒரு ஆர்கிடெக்டா இருக்கிறாங்க. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது டாட்டர் இப்போதான் மேரேஜ் ஆச்சு மார்ச்சில். ஆமாம், இப்போ அட் ப்ரெசன்ட் அவங்க வந்து பெங்களூர்ல லா படிச்சிட்டு இருக்காங்க.
தேஜஸ்வினி இல்லைங்களா? அப்பா மாதிரியே வந்து.
சன் இன் லா அங்கே உள்ள பெங்களூருடைய அமேசான்ல வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறாங்க. பரத் அவங்க பேர். பிரசன்னா தவறிட்டாரு. பிரசன்னாக்கு அப்புறம் பிறந்த ட்வின்ஸ் 2 பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. பிரசாந்தினி, பிரார்த்தனா. 2 பேரும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க.
இந்த பெயர்கள் யார் வச்சது? பிரசாந்தினி, பிரார்த்தனா.
அதுவும் ஒரு கதை இருக்குது.
அப்படி
எப்படின்னா, சாருக்கு வந்து சுத்தமான தமிழ் பேர் வைக்கணும்னு தான் ஆசை. அதுல எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை. பட் நான் சில பேர்கள் யோசிச்சும் வச்சிருந்தேன். அப்படி இருக்கிறப்போ சார் இது இப்படி ரொம்ப நாளா ஓடிட்டு இருக்கு. ஒரு பேர் வைக்கிற ஒரு முடிவுக்கே எங்களால வர முடியல, இந்த பேரை தான் வைக்கணும் அப்படின்னு. அப்படி ட்வின் 1 ட்வின் 2ன்னே ஒரு 2-3 மாசம். சார் வேற இவங்க பிறந்ததும் சியாட்டல் போயிட்டாங்க.
அப்படி ஓகே.
ஸோ பேரே வைக்காம ட்வின் 1 ட்வின் 2 இப்படி போயிட்டு இருந்துச்சு. ஒரு 4-5 மாசம் போயிட்டு இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு பேரே வைக்கல. அப்ப அந்த நேரத்துல சார் வந்து காஞ்சிபுரம் பக்கத்துல ஒரு கோஷாலைக்கு சாரை கூப்பிட்டுருந்தாங்க. ஜஸ்ட் அந்த கவ்வெல்லாம் பாருங்க சார் அப்படின்னு ஒரு ஃபேமிலி கூப்பிட்டுருந்தாங்க. அப்ப போயிட்டு சார், எங்க டாட்டர்ஸும் சார் கூட போயிருந்தாங்க, பெரியவங்க 2 பேரும். சார் டக்குன்னு கேட்டாங்க, இங்கிருந்து காஞ்சிபுரம் கோயில் எவ்வளவு தூரம்னா, ரொம்ப பக்கத்துல தான் சார், நீங்க போயிடலாம், 20 மினிட்ஸ் டிரைவ் தான்.
ம்.
சார் நேரா இங்க போயிட்டாங்க. போயிட்டு இவங்க அங்க சாமி கும்பிட்டு சார் என்ன நினைச்சாங்களோ அந்த அர்ச்சகர்கிட்ட எனக்கு கொஞ்சம் பேப்பர் கொடுங்கன்னு சொல்லி இவங்களே அந்த பேப்பரை கட் பண்ணி சின்ன சின்ன சுருள்களாக்கி எல்லாருடைய சாய்ஸ் பேரையும் அதுல எழுதிட்டாங்க. அவங்க சாய்ஸ் பேரையும் எழுதிட்டாங்க.
ஓ!
எல்லாம் எழுதி சுருள் மாதிரி போட்டு அந்த அர்ச்சகர்கிட்ட கொடுத்து, இதை நீங்க அம்பாள் பாதத்துல போட்டு எனக்கு ரெண்டே ரெண்டு சுருள் மட்டும் கொண்டு வந்து கொடுங்கன்னாங்க.
ஆ.
அவர் அங்க போயிட்டு காஞ்சி காமாட்சி பாதத்துல வச்சு கும்பிட்டு வந்து 2 சுருள் சார் கையில கொடுத்தாங்க. ஒன்னு பிரசாந்தினி, ஒன்னு பிரார்த்தனா.
பிரார்த்தனா. யார் எழுதின பேரு? அப்படியே
எல்லாருடைய சாய்ஸ் பேரையும் சாரே அவங்க கைப்பட ஒரு ஒரு பேப்பர்ல எழுதி.
இல்ல அதான் சொல்லியிருப்பீங்க அந்த சாய்ஸ் அப்படி கேட்டேன் நானு. அது யாரு சொன்ன
ஆக்சுவலா நாங்க வந்து இவங்களுடைய நட்சத்திரப்படி இவங்களுக்கு அப்படியெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கல நான் இந்த நிறைய பிரியதர்ஷினி, பிரியங்கா, பிரியா அந்த மாதிரி நிறைய பேர்கள் சொன்னேன். அதுல பிரசாந்தினி, பிரார்த்தனா அப்படியெல்லாம் சொன்னேன். சார் எல்லா பேருமே எழுதுனாங்க.
எழுதிட்டாங்க.
ஆமா, எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேர்கள், தமிழ் பேர்கள் எல்லாமே எழுதி அதை வந்து சாமி முன்னாடி போட்டிருக்காங்க. காஞ்சி காமாட்சி இந்த 2 பேரை சூஸ் பண்ணி சார் கிட்ட கொடுத்துட்டாங்க.
சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிள்ளைகள் வளர்ப்பு அப்படின்றது வந்து ஒரு தனி டாபிக். அது. அது ஒரு கலைன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அது அவனு சாதாரணமா எல்லாருக்குமே அது சரியா பண்ணிட முடியாது. உங்களுக்கு 2 காலகட்டம் இருக்கு.
ஆமா
உங்களுடைய மூத்த பிள்ளைகள் அவங்களாம் 2000ல அந்த சமயத்துல நீங்க அவங்க சின்ன குழந்தைங்களா வளர்த்துருப்பீங்க.
ஆமா,
இப்போ இந்த ட்வின்ஸ் இவங்க வந்து இப்போ ஒரு 2019ல பிறந்தாங்களா?
17ல.
17ல பிறந்தாங்களா? ஸோ அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருட வித்தியாசம் இருக்கு.
ஆமா, 20 வருஷ கேப் இருக்கு. ஆமா,
எப்படி இருக்கு இது உங்களுக்கு? எப்படி இருக்கு பர்சனலாவே 2 அந்த காலகட்டத்துல வளர்க்கறது?
அதாவது அவங்கெல்லாம் பிறந்து வளர்ந்த டைம்ல வந்து நம்மளுக்கு வந்து சோசியல் மீடியா கிடையாது.
ஆமா.
அது ஒரு பெரிய இம்பேக்ட் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு. அப்ப அது கிடையாது. ரெண்டாவது, அப்ப வந்து பிள்ளைங்களுக்கு பெரிய என்டர்டெயின்மெண்ட்னா டிவியில குறிப்பிட்ட சில குழந்தைகள் சேனல்ஸ் இருக்கும், அதை மட்டும் அவங்க பார்ப்பாங்க. மற்ற நேரத்தில் நம்ம நிறைய ஸ்டோரி புக்ஸ் வாங்கி தருவோம், நிறைய இடங்களுக்கு கூட்டிட்டு போவோம், வெளி உலகத்தை நிறைய பார்த்தாங்க. அவங்க கிளாஸ்ல உள்ள பிள்ளைங்க எல்லாம் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நம்ம பிள்ளைங்க அவங்க கிளாஸ்க்கு போவாங்க, ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெல்லாம் நம்ம போவோம்.
ஆமா.
அந்த மாதிரி அது வந்து ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலா இருந்துச்சு. இப்போ வந்து அப்படி இல்லை, எல்லாருமே ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. ஒரு இடத்துல எல்லாரும் கூடுறதே ரொம்ப அபூர்வமா இருக்குது.
பேரண்ட்ஸ் எல்லாம் ஒர்க் பண்றாங்க. இப்போ என்னாலே வந்து அந்த பிள்ளைங்க கூட டைம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும், அது சத்தியமா இவங்க கூட முடியலை என்னால். மற்ற வேலைகளாக நானும் போயிடுறேன். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய வந்து ஃபோன் பார்க்குதுங்க. எந்த ஒரு டாக்டர் கிட்ட போனாலும் அவங்க முதல்ல சொல்றது மொபைலை கொடுக்காதீங்க, மொபைல் கொடுக்காதீங்க, ஐபேட் கொடுக்காதீங்க. இந்த ரெண்டை கொடுத்தாதான் நம்மளுக்கு வேலையே நடக்குது.
வேல
என்ன பண்றது, சாப்பிடணும்னா மொபைலை கையில கொடுக்கணும், அப்படி இருக்குது.
மொபைல் கேட்கறாங்க.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்க்கிறது நல்லது. நானும் அதை தான் செய்கிறேன். சாப்பிட்ற வரைக்கும் மொபைல் இருக்கணும்னா அட்லீஸ்ட் அந்த சாப்பிட்ற 10-12 நிமிஷம் பார்த்துட்டு ப்ளீஸ் எடுத்து வச்சிருங்க. அழுதாலும் பரவாயில்லை, கொஞ்ச நாள்ல குழந்தைக்கே தெரிஞ்சிடும் சாப்பிடும்போது மட்டும்தான் மொபைல் பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா அது அவங்களுடைய என்ன சொல்றது ரொம்ப பாதிக்குது அவங்களுக்கு. ஸ்பீச் டிலே வர்றதுக்கு காரணமே அதுதான்னு சொல்றாங்க. மெயினாக இந்த லாக்டவுன் டைம்ல பிள்ளைங்களுக்கு இந்த டிவியை தவிர வேற எதுவுமே இல்லாம இருந்துச்சு.
எதுவுமே நம்ம வெளி உலகமே இல்ல.
ஆமா, அதுலயே லாக்டவுன் டைம்ல அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த பேசுற ஸ்டேஜ்ல இருந்த குழந்தைகள் எல்லாருக்குமே ஸ்பீச் டிலே ஆனது அதனால தான். ஸோ அதனால பேரண்ட்ஸ் தான் அதை கொஞ்சம் லிமிட் பண்ணணும். டோட்டலாக கட் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளே ஃபோன்ல பேசிக்கிட்டு ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போது குழந்தைய அதை செய்யாதேன்னு சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் அதில் செக் வச்சுக்கிறது நல்லது.
நல்லா எந்த காலம் உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு?
கண்டிப்பா சேலஞ்சிங் வந்து இப்போ உள்ள பிள்ளைங்க தான், இப்போ உள்ள பிள்ளைங்க தான் நிச்சயமா.
இதுதான்.
ரொம்ப அழகா நம்ம வந்து ஹேண்டில் பண்ணது ஒரு 20 இயர்ஸ் பேக்.
அதுல நம்ம சொல்றதையும் குழந்தைங்க கேட்டுக்கிற மாதிரி
ஓரளவுக்கு கேட்பாங்க. பேரண்ட்ஸும் வந்து இப்பெல்லாம் வந்து எப்படின்னா பேரண்ட்ஸ் டீச்சர் எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. அந்த குரூப்ல தான் பேசிக்கிறது. ஆனா அப்பெல்லாம் வந்து வாரம் ஒரு தடவை நான்லாம் வந்து போவேன், நேரா போய் டீச்சர்கிட்ட என்ன பண்றாங்க இவங்க என்னன்னு கேட்டு வருவோம். ஸோ பிள்ளைங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், என்ன இருந்தாலும் அம்மா வருவாங்க வீக்கெண்ட்ல, வெள்ளிக்கிழமை அம்மா வந்து டீச்சரை பார்ப்பாங்கன்னு ஒரு பயம் இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, எதுனாலும் வாட்ஸ்அப்ல சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான்.
வேற வந்து பிள்ளைங்களை அடிக்கக்கூடாதுன்னு வேற சொல்றதுனால வந்துட்டு யாருமே ஸ்கூல்ல எந்த ஸ்கூல்லயுமே கை வைக்கிறது அடிக்கிறது இல்ல.
ஆமா ஆமா,
அதனால அந்த பயம்ன்றது சுத்தமா இல்ல அப்படின்றத பாக்க
பயம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு என்ன சொல்றது, இவங்க நம்ம டீச்சர் நம்மளுக்கு நல்லதுதான் சொல்லுவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருந்தாவே போதும்.
அந்த நம்பிக்கை இருந்தா போதும்.
ஆமா, அது இப்ப எல்லா டீச்சர்ஸும் அப்படிதான் இருக்கிறாங்க.
ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க அப்படின்றது.
ஆமா ஆமா, எல்லா டீச்சர்ஸும் அப்படிதான் இருக்கிறாங்க.
அவர் ஒரு எழுத்தாளர்ன்றதுனால அவர் பேசுற நடையே வந்து யாரும் சொல்லித் தர தேவையில்ல, அவருக்கே வந்துரும் இயல்புலயே. ஸோ வீட்டுல எப்படி இருக்கும் நார்மலா கான்வர்சேஷன்ஸ் உங்களோட பேசும்போது?
ஆமா, பிள்ளைங்களை பத்தின ஏதாவது இன்சிடென்ட் சொன்னா அதை இன்னும் நகைச்சுவையாக்கி பிள்ளைங்களை கலாய்ச்சிட்டு இருப்பாரு. நாங்க மிச்சம் 2 பிள்ளைங்க சிரிச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரிதான் இருக்கும். என்னுடைய சமையல் வந்து பிகினிங்ல, அதான் நான் தான் சொன்னேன்ல, படிச்சிட்டு இருக்கலே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு.
கல்யாணம் ஆயிடுச்சு. ஆமா,
ஸோ அதுல ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா அது ரொம்ப சிரிச்சிட்டு இருப்பாங்க. சிரிக்க மாட்டாங்க, அதை பயங்கரமா
கிண்டல் இப்ப விரலுக்கு எது விக்கும் படத்துல அந்த 3 பேருமே, Livingston sir, Vadivel sir, Vivek sir 3 பேருமே ஒரு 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 சீன் வரும், சமைக்கிற மாதிரி இருக்கும். மனைவிகள்லாம் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா சமைப்பாங்க, இதை போடு அதை போடு, அது போட்டாதானே சமையல் அப்படின்வாங்க.
ம். ம்.
வீட்டுல சார் பண்ணிருக்காங்களா?
இல்ல, பண்ணதே இல்ல.
சமையல் பண்ணது இல்ல.
இல்ல. சார் வந்து ரொம்ப என்ன சொல்றது, படிப்புல பிஃபோர் மேரேஜ் அவங்க அப்படிதான் வளர்ந்துருக்காங்க. படிப்புல நம்பர் 1ஆ இருப்பாங்க. அவங்க படிச்ச ஸ்கூல்ஸ்ல எல்லாம் எப்படின்னா ஆர்கெஸ்ட்ரா, மியூசிக்குன்னு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் உள்ள ஸ்கூல்ல தான் படிப்பாங்க.
மியூசிக்.
அப்ப அவங்க அந்த மியூசிக் ரூமுக்கு போனாங்கன்னா எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும் வாசிச்சு பார்ப்பாங்களாம். அப்படியே அவங்களுக்கு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே தெரியும், வாசிக்க தெரியும். அதெல்லாம் இருக்குதே தவிர சமையல்ல ஒண்ணு சாருக்கு தெரியாது.
ஆனா உங்களுக்கு நீங்க சமைக்கிறதுல ரொம்ப பிடிச்சது என்ன?
அதாவது பிகினிங்ல அவ்வளோ எல்லாம் கிண்டல் பண்ண சார் அப்புறம் அப்புறம் ஓவர் the years வந்து அவ்வளோ பாராட்டுற அளவுக்கு ஆயிட்டாங்க.
ஆஹா ஆஹா ஆஹா, ஷெஃப் ஆயிட்டீங்க.
ஆமா, அத பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவாங்க எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்பாங்க.
ரொம்ப விரும்பி சாப்பிடுறது எப்பயாவது வந்து வெளியூர் போயிட்டு வந்தா மிஸ் பண்ணும்போது இதை சமைச்சு கொடுமா அப்படின்னு உங்ககிட்ட கேட்கறது அவரு?
சார் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் ஏங்க இன்னைக்கு என்னங்க சமைக்கணும் அப்படின்னு நான் எப்போது கேட்டேன்னா, உலகத்துல இருக்க பெஸ்ட் ஃபுட் எல்லாம் நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், அதனால எதுனாலும் ஓகே அப்படின்றாங்க.
<laughs>
ஏன்னா அவங்க தங்குறது எல்லாமே பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்ல, எந்த ஒரு ஊருக்கு போனாலும் அங்க உள்ள பீப்புள் அவங்களுக்கு அன்பா செஞ்சு கொடுக்கறது.
ஆமா ஆமா, அந்த ஊருடைய உணவுகள். ஆமா.
அதனால அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் அவங்க என்னைக்கும் மிஸ் பண்ணதில்ல. எங்க போனாலுமே அவங்களுக்கு எப்பவுமே நல்ல விருந்துகள் தான். அதனால வீட்டுக்கு வந்தாலும் அவங்க வந்து அதே மாதிரி வீட்லயும் அவங்க என்ன சாப்பாடுனாலும் பெரிய டிமாண்டிங் எல்லாம் கிடையாது.
ஓ,
அதான் சொல்லுவாங்க பிள்ளைங்கள்ட்ட அந்த டைனிங் டேபிள்ல உட்காந்து பேசும்போது, டே டேடி வந்துடா உலகத்துல இருக்க பெஸ்ட் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்டா, அதனால ஃபுட் எல்லாம் எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க.
உங்களுடைய பர்சனல் உலகம்ன்றது என்ன? நீங்க
என்னுடைய பர்சனல் உலகம்ங்கிறது வந்து சாரு, பிள்ளைகள், வீடு.
அதுதான்.
ஆமா, ஒரு சின்ன ரிலேட்டிவ் சர்க்கிள், ஒரு ரொம்ப சின்ன சின்ன ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அவ்வளவுதான்.
நீங்க ரொம்ப ஆஃப் லேட் தான் படம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, தமிழ் படங்களை, காலேஜ் வந்து தான்.
ஆமா.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர்னா யார் சொல்லுவீங்க?
எனக்கு வந்து ஒரு ஒரு படத்துக்காக ஒரு ஒருத்தர் பிடிக்கும்.
ரொம்ப டிப்ளமேட்டிக்கா பதில்கள் சொல்றீங்களே.
அப்படி இல்லைங்க, டெஃபினட்டா யாரையுமே நம்ம வந்து தனியா வந்து நம்ம அப்படி இல்லை.
இல்ல இவர் இருந்தாலும் கேட்கிறேன் அப்படி.
எனக்கு அந்தந்த கதை அந்தந்த படங்கள்ல அவங்கவுங்க நடிச்சது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ, அப்படிதான்.
ஆமா.
அப்படி பிடிச்ச ஒரு சில படங்கள் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
லைக் காலமெல்லாம் காதல் வாழ்க, முரளி சருடைய கேரக்டர், இதயம்ல முரளி சருடைய கேரக்டர், அந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது.
முரளி சார். ஆமா. தமிழ் திரையுலகத்துல வந்து நிறைய பேர் சொல்றது விவேக் சார் எல்லாருக்குமே நண்பரா இருந்திருக்காங்க.
ஆமா, ஆமா.
எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அதை. அவருக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் வட்டாரம் நீங்க பார்த்த வரைக்கும் ரொம்ப ஃப்ரீக்வெண்டா அவர் பேசுறது கூடுமானவர்
அவருக்கு வந்து சினிமால ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்ல போனா வந்து ரொம்ப கம்மி தான். அவுட் சைட் சினிமா அவருக்கு வந்து நிறைய டாக்டர்ஸ், நிறைய பிஸ்னஸ் பீப்புள், இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. சினிமால இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்கிறது ரொம்ப கம்மி தான்.
கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு. ஆமா.